படைப்பூக்க விருது பெறுபவர் திருமிகு சம்சுதீன் ஹீரா அவர்கள். அவருக்கான மலர் மாலையை நம் பள்ளியின் துணைத் தலைவர் அவர்களும்.
படைப்பூக்க விருதினை ஏற்று பெருமைப்படுத்திய திருமிகு சம்சுதீன் ஹீரா அவர்களை ஏற்புரை வழங்குவதற்காக அன்புடன் அழைக்கின்றோம்.
இந்த நிகழ்வின் தலைவர் உட்பட மேடையில் அமர்ந்திருக்கிற சக படைப்பாளிகளே, கல்வியாளர்களே, அறிவுஜீவிகளே, ஒரு அற்புதமான இந்த நிகழ்வை ஒருங்கமைத்து நடத்தி கொண்டிருக்கிற நிர்வாகிகளே, ஆசிரியர்களே, மாணவ மாணவிகளே, அனைவருக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கம். பொதுவாக விருது அப்படிங்கிறது ஒரு படைப்பாளிக்கு ஒரு அங்கீகாரம், அவனுடைய வேலைக்கு ஒரு உழைப்புக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சின்ன அங்கீகாரம். அது இயல்பா என்ன பண்ணும்னா ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆனால் இந்த விருது எனக்கு ஒரு பதட்டத்தை கொடுக்குது. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்த விருது, இந்த நிகழ்வு நடக்கிற இடம், இந்த சூழல் அப்படியேப்பட்ட ஒரு சூழலா இருக்கு. தோழர் தமிழ்ச்செல்வன் பேசும்போது சொன்னாரு, இந்த பள்ளி ஒரு சமத்துவ பள்ளியா இருக்கு அப்படின்னு சொன்னாரு. என்னை ரிசீவ் பண்ணி கூட்டு வந்த ஒரு ஆசிரியர் சொன்னாரு, இந்த பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் வாசிக்கக்கூடியவர்கள், மாணவர்கள் வாசிக்கக்கூடியவர்கள், ஒரு வாசிப்பு தளத்தில் இயங்கக்கூடிய ஒரு சூழல் இந்த பள்ளி இருக்குன்னு சொன்னாரு. அதோட இன்னொரு விஷயம் நான் சொல்லணும். முந்தா நேற்று ஒரு 2 நாள் முன்னாடி வந்து திருப்பூர் தமிழ்ச்சங்கம் சார்பாக வந்து எனக்கு ஒரு விருது கொடுத்தாங்க. சூழல் அறிஞர் வந்து கோவை சதாசிவம் அவருக்கும் விருது கொடுத்தாங்க. 2 பேர் கார்ல போகும்போது நான் சொல்றேன், இப்படி ஒரு நிகழ்ச்சி இருக்கு அப்படின்ட்டு. எஸ்ஆர்வி பள்ளி பேரை சொன்னோன்னே உற்சாகம் ஆயிட்டார். அப்படியே உள்ள பொங்கி வருது அவருக்கு. அவ்வளவு விஷயங்களை சொல்றார், அந்த பள்ளியை பத்தி பிரமிப்பா சொல்றாரு. நான் கேட்டுக்கிட்டே போனேன். எனக்கு என்ன தெரிஞ்சது, என்ன நான் யோசிச்சேன் அப்படின்னா, வழக்கமா ஒரு பெரிய பள்ளி, ஒரு குவாலிட்டியான பள்ளி அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி தான் எனக்கு இருந்துச்சு. ஆனா நான் கேட்டு தெரிந்து கொண்டதை விட இங்க வந்து பார்க்கும்போது தான் அவருடைய அந்த உற்சாகம் குறைவுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த பள்ளியுடைய பேரோட ஃபுல் ஃபார்ம் வந்து ஸ்மார்ட் ரிசோர்ஸ்ஃபுல் வைப்ரண்ட். நிஜமாவே வைப்ரண்ட் தான்ப்பா, சான்ஸே இல்லை. அறிஞர் போற்றுதும் என்கிற தலைப்பு வெறுமனே வார்த்தையா இல்லை. ஒரு படைப்பாளிகளை சமூகத்திற்காக, சமூகத்தை கொஞ்சமேனும் முன்னோக்கி நகர்த்த வேண்டும் என்கிற முனைப்போடு தன்னால் என்ற காரியத்தை செய்கிற செயல்பாட்டாளர்களை கொண்டாடுவதும் இது போன்ற மாணவர்கள் மத்தியில் அறிமுகப்படுத்துவதும் மிக முக்கியமான ஒரு பணி. அதுபோக ஏன் பதட்டமா இருக்குன்னு சொன்னேன் அப்படின்னா, இந்த மாணவர்கள் அனைவரும் ஒரு நல்ல சூழலில் வளரக்கூடிய விதைகள். விதைக்குள்ள என்ன இருக்கு யாராவது சொல்லுங்க, ஒரு மாணவி சொல்லுங்க, விதைக்குள்ள என்ன இருக்கும் யாராவது சொல்லுங்க, டக்குன்னு டைம் இல்ல. விதைக்குள்ள என்ன இருக்கும்?
செடி அங்க மரம்னு சொல்றாங்க, விதைக்குள்ள செடி இருக்குன்னு சொல்றாங்க, மரம் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் உண்மை இல்லை. ஒரு விதைக்குள் ஒரு காடு இருக்கிறது, ஒரு விதைக்குள் ஒரு வனம் இருக்கிறது. இப்படி ஒரு அற்புதமான ஆசிரியர்களும் அற்புதமான நிர்வாகமும் கலை இலக்கியத்தோடு உங்கள் கல்வியோடு கொடுக்கிற இந்த அறிவு இருக்கு இல்லையா, உங்களுடைய மனதுக்குள் அந்த விதை உருவாகிறது. நீங்கள் விதைகளாக இருக்கக்கூடிய நீங்கள் நாளைக்கு தமிழ்ச்செல்வன் சொன்னது போல டாக்டர் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம், அதையெல்லாம் தாண்டி ஒரு படைப்பாளியாக வெளியே வரும்போது உங்கள் மனதுக்குள் இருக்கிற விதைகள் விருட்சங்களாக வெளியே வந்து மரங்களாக மாறி வனங்களாக மாறி உங்களை போன்ற நூற்றுக்கணக்கான படைப்பாளிகளை உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். திருச்சிக்கு அப்படின்னு ஒரு பண்பு இருக்கு போல இருக்கு. நான் தோழர்கிட்ட கேட்டு வந்தேன். ஏன்னா இந்த விருது பத்தி தோழர் அவங்க பேர் நினைவு இல்லை, ஆசிரியருக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க. அதுலேருந்து கடைசி வரைக்கும் பார்த்தோம்னா என்னை ஃபாலோ பண்ணதுலேருந்து, ரிசீவ் பண்ணதுலேருந்து, அந்த சாப்பாடு கொடுக்குற விஷயத்துலேருந்து, ரூம்ல இருந்து இந்த மேடைக்கு வர்ற வரைக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் அவ்வளோ அவ்வளோ ஒரு நேர்த்தி, அவ்வளோ ஒரு பொறுப்புணர்வோட, ஒரு கட்டமை, ஒரு இராணுவ ஒழுங்கோட இந்த நிகழ்வுகள் நடக்கிறத பார்த்தேன். அதே மாதிரி ஒரு அற்புதமான ஒரு மாலை வேலையில இந்த படைப்பாளிகளை இந்த ஆசிரியர்களோடு மாணவர்களோடு சேர்ந்து மழையும் வாழ்த்தி இருக்கிறது. அப்படி ஒரு நல்ல சூழல்ல உங்கள் முன்னால் இந்த விருதையை பெற்றுக்கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.
நன்றி திருமிகு சம்சுதீன் ஹீரா அவர்களுக்கு.